வினாயன் 7 மாண்புமிகு உறுப்பினர் திரு பொ அர்ஜுனன், மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திண்டிவனம் தொகுதி கீழ்சேவூர் ஊராட்சியில் மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள கால்நடை மருத்துவமனை அமைக்க சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் அர்ஜுனன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திண்டிவனம் தொகுதி ஒலக்கூர் ஒன்றியம் கீழ்சேவூர் ஊராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள ஊராட்சிகள் விவசாயிகள் அதிக அளவில் வசிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பயன்பாட்டிற்காக கால்நடை அதிக அளவில் வளர்க்கிறார்கள். கால்நடைகளை பராமரிப்பதற்காகவும் மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்காகவும் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆவணிப்பூர் கால்நடை மருந்தகத்துக்கு செல்ல வேண்டியுள்ளது. எனவே அரசு கீழ்சேவூர் கிராமத்தில் கால்நடை மருந்தகம் அமைக்க முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிதாக கால்நடை நிலையங்கள் ஏற்படுத்த அப்பகுதியில் உள்ள கால்நடைகளுடைய எண்ணிக்கை, ஏற்கனவே உள்ள கால்நடை நிலையங்கள், கால்நடை நிலையங்களுக்கு இடைப்பட்ட தூரம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு விதிமுறைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. கால்நடைகளின் எண்ணிக்கை 3000க்கு அதிகமாகவும் அந்நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேறு கால்நடை நிலையங்கள் இல்லாத பட்சத்தில் முதலில் கால்நடை கிளை நிலையங்கள் துவக்கப்படுகிறது. பின்னர் அந்த பகுதியில் கால்நடைகளின் எண்ணிக்கை 5000க்கு அதிகமாக உயரும் பட்சத்தில் கால்நடை மருந்தகமாக தரம் உயர்த்தப்படுகிறது. அந்த மருந்தகத்திற்கு தினசரி 40 கால்நடைகளுக்கு மேல் சிகிச்சைக்கு வரும் பட்சத்தில் கால்நடை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்படுகிறது. மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள கீழ்சேவூர் ஊராட்சியில் கால்நடை நிலையம் எதுவும் இதுவரை தோற்றுவிக்கப்படவில்லை. அக்கிராமத்தில் 3355 மாட்டின அலகுகளும் 775 ஆட்டின அலகுகளும் 127 கோழியின அலகுகளும் என மொத்த 4257 கால்நடை அலகுகள் உள்ளன. மேலும் ஆவணிப்பூர் கால்நடை மருந்தகம் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் பாஞ்சாலம் கால்நடை மருந்தகம் 11 கிலோமீட்டர் தொலைவிலும் செயல்பட்டு வருகின்றன. தற்போது கீழ்சேவூர் ஊராட்சியில் 3000 கால்நடை அளவுக்கு மேல் உள்ளதால் அருகில் உள்ள கால்நடை நிலையம் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு அதிகம் தூரத்தில் உள்ளதாலும் அங்கு முதற்கட்டமாக கால்நடை கிளை நிலையம் அமைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளன. இது குறித்து அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டு நிதி நிலைமை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அர்ஜுனன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அதிக அளவில் விவசாயிகள் வசிக்கும் திண்டிவனம் தொகுதியில் கால்நடை மருந்தகம் மட்டுமே உள்ளது.
இன்னும் 1 மினிட்.
எனவே திண்டிவனம் மக்கள் பயன்பெறும் வகையில் திண்டிவனம் கால்நடை மருந்தகத்தை கால்நடை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தர வேண்டும். மேலும் மரக்காணம் ஒன்றியம் நடுக்குப்பம், ஒலக்கூர் ஒன்றியம் ஒலக்கூர் கிராமங்களில் கால்நடை மருந்தகம் அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் நீண்ட நாள் கோரிக்கை. எனவே அப்பகுதியில் கால்நடை மருந்தகம் அமைக்க அரசு முன்வருமா என்பதை தங்கள் அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திண்டிவனம் தொகுதியில் சுமார் 95,000 மாட்டினங்களும் சுமார் 75,000 ஆட்டினங்களும் சுமார் 1,60,000 கோழி இனங்களும் உள்ளன. இவற்றுக்கு அனைத்து சேவைகளையும் வழங்கும் விதமாக 11 கால்நடை மருந்தகங்களும் ஒரு நடமாடும் கால்நடை மருந்தகமும் செயல்பட்டு வருகின்றன. தொலைத்தொடர்பு பகுதியில் உள்ள விவசாயிகளின் கால்நடைகளுக்கு அனைத்து சேவைகளையும் வழங்கும் பொருட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 200 நடமாடும் கால்நடை மருந்தக ஊர்திகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் துவக்கி வைக்கப்பட்டன. இந்த ஊர்திகள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை கிராமங்களில் முகாம்கள் நடத்துவதன் மூலம் மருத்துவ சேவை வழங்கப்பட்டு வருகின்றன. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இதர அரசு விடுமுறை நாட்களில் 1962 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் வழியாக பெறப்படும் அழைப்புகளும்
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
இல்லத்திற்கு சென்று அவசர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கோட்டத்தில் செயல்படும் 3 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் மூலமாக வாரத்தில் 36 ஊராட்சிகளில் அனைத்து சேவைகளையும் வழங்கி வருகின்றன. இதை தவிர அவசர கால சிகிச்சைகளும் தேவைப்படும் நேரங்களில் வழங்கி வருகின்றன. மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள கீழ்சேவூர் ஊராட்சியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடமாடு கால்நடை ஊர்திகள் மூலமாக சேவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்பதையும் தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பல்வேறு இடங்களை குறிப்பிட்டு அந்த கால்நடை நிலையங்கள் தரம் உயர்த்தப்படுமா என்று கேள்வி கேட்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு சென்று நிதிநிலைக்கு ஏற்றாற்போல் அரசு சிந்திக்கும்.